வணக்கம் நண்பர்களே. திரு நாஞ்சில் நாடன் அவர்கள் கவிஞர், எழுத்தாளர். நகைச்சுவையும் சமூக விமர்சனமும் இழையோடும் படைப்புகளாக கொடுத்தவர். தமிழ் மரபிலக்கியத்தில் ரொம்பவே தேர்ச்சி பெற்றவர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவரோட படைப்புகள்லேயே நல்லா வெளிப்படும். கம்பராமாயணத்தில் ஆழமான ஈடுபாடு கொண்டவர். தெய்வங்கள், ஓநாய்கள், ஆடுகள் அப்படிங்கிற சிறுகதை தொகுதி மூலமாக மிகவும் புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர். தலைகீழ் விகிதங்கள் இவருடைய முதல் நாவல். முக்கியமான அடையாளம் பார்த்திங்கன்னா நாஞ்சில் நாட்டு வட்டார வழக்கிலான எழுத்து நடை. தலைகீழ் விகிதங்கள் நாவலை இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற பெயரில் திரைப்படமாகவும் எடுத்தார். 2010ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது இவருடைய சூடிய பூ சூடற்க அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புக்கு வழங்கப்பட்டது. கனடாவின் இலக்கிய தோட்டத்தின் 2012ஆம் ஆண்டுக்கான இயல் விருது இவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இவரோட படைப்புகள் புதினங்கள் பார்த்திங்கன்னா தலைகீழ் விகிதங்கள் 1977 எழுதியிருக்காரு. அன்பிலதனை வெயில் காயும், மாமிச படைப்பு, மிதவை, சதுரங்க குதிரை, எட்டு திக்கும் மத யானை, வாக்கு பொறுக்கிகள், உப்பு, பேய்கொட்டு, பிராந்து, நாஞ்சில் நாடன் கதைகள், சூடிய பூ சூடற்க, முத்துக்கள் 10 தேர்ந்தெடுக்கப்பட்ட சிறுகதை தொகுப்பு இது. கொங்குதோர் வாழ்க்கை, மண்ணுள்ளி பாம்பு, பச்சை நாயகி, வழுக்குப்பாறை, புளிக்கும் ஆப்பழம் அப்படின்னு நிறைய கவிதை தொகுப்புகள், கட்டுரை தொகுப்புகள், புதினங்கள் அப்படின்னு நிறையவே இவருடைய படைப்புகள் சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற ஒன்றா இருக்குது. குங்குமம் வார இதழ் கட்டுரை பார்த்திங்கன்னா கைமண் அளவு. வாழும்போதே கலைஞர்களுக்கு விருதுகள் வழங்கப்படுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். எழுத்து உலகத்துக்கு இந்த விஷயம் கிடச்சிருது. மற்ற பிரபலங்களாகட்டும் சாதித்தவர்களாகட்டும் அவங்க இறந்ததுக்கு பிறகு ஒரு சில விருதுகள் வழங்கப்படுது. எழுத்துலகத்தின் மிகப்பெரிய பெருமை பார்த்திங்கன்னா வாழும்போதே கலைஞர்களுக்கு விருதுகள் கொடுக்கப்படுது. கொஞ்சம் தாமதமாக கொடுக்கப்பட்டாலும் எழுத்தாளர்கள் கௌரவிக்கப்படுறாங்க, ஒரு கவிஞர் கௌரவிக்கப்படுறார் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பெருமை. சாகித்ய அகாடமி விருது அப்படிங்கிறது ஒரு நபரை தேர்ந்தெடுத்து வழங்கக்கூடிய விருது. ஆனால் நிறைய எழுத்தாளர்கள், சாதித்தவர்கள், முத்திரை பதித்தவர்கள் இந்த விருதுக்காக தகுதி உடையவர்களாக இருக்காங்க. அதனுடைய எண்ணிக்கையை கூட்டி நிறைய விருதாளர்களுக்கு இந்த சாகித்ய அகாடமி விருது கொடுக்கணும் அப்படிங்கிறது இவருடைய எண்ணமாக இருக்குது. டிசம்பர் 31, 1947 பிறந்தவர்.
கோயம்புத்தூரில் பணி நிமித்தமாக இப்போது பணி செஞ்சிட்ருக்காரு. தன்னோட எழுத்துக்கள் மூலமாக புதுமையான இலக்கியத்தின் புதுமை, நகைச்சுவை, சமூக விழிப்புணர்வு அப்படின்னு நிறைய விஷயங்களை வாசகர் மத்தியில் கொண்டு சேர்த்த பெருமை நாஞ்சில் நாடன் அவர்களுக்கு உண்டு. இப்போவும் லைப்ரரி போனீங்கன்னா ஒரு சில பேர் டக்குன்னு நம்ம கண்ணுக்கு படும், இவர் புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒருவர் நாஞ்சில் நாடன் அவர்கள். அவருக்கு நம்மோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நன்றி நண்பர்களே.